அனைவருக்கும் வணக்கம். இது வந்து இடியாப்பம் பிழியிறது. கையில் நம்ம ஒரு கையில் வச்சுக்கிட்டு இன்னொரு கையில் இப்படியே சுற்றுற மாதிரி இருக்கிறது. இது நிறைய நாள் நான் செஞ்சுட்டு இருந்தேன். ஒரு நாள் இதிலேருந்து அச்சு வந்து காணாமல் போயிருச்சு. எங்கே போயிடுச்சு என்ன ஏதுன்னு தெரியலை. அப்புறம் ரொம்ப நாளாக இதில் வந்து ஒரு ஒரு வருஷம் மேலே நான் இதில் வந்து இடியாப்பமே பிழியலை.
நிறைய இடங்கள்ல நான் போய் கேட்டு பார்த்தேன், எந்த கடைகள்லையுமே கிடைக்கல. அங்கெல்லாம் வந்து வேஸ்ட்டான இந்த மாதிரி அச்செல்லாம் நிறைய பேர் கொண்டாந்து அங்கே கொடுத்துட்டு போயிருப்பாங்க கடைகளில். அதெல்லாம் வாங்கி கூட அதுலேருந்து இது மாதிரி எடுக்கலான்னு தேடி பார்த்தேன், அதுலேயும் இது மாதிரி கிடைக்கல. ஏன்னா இது வந்து சின்னதாக இந்த மாதிரி இருக்கும். மற்ற முறுக்கு பிழியிற அச்சு இருக்கும் இல்லையா, பெருசு பெருசாக, அதுல எல்லாம் வந்து நிறையா வச்சுருக்காங்க, அதில் கிடைக்கிது இந்த மாதிரி. ஆனால் இந்த மாதிரி நம்ம கையில் இந்த மாதிரி பிழிவோம் இல்லையா, அந்த இதுதான் வந்து கிடைக்க மாட்டேங்குது.
ஒரு நாள் மார்க்கெட்டில் போய் தகர முறம் வாங்குறதுக்காக போயிருந்தேன். அப்போ அந்த இடத்துல பார்த்தா அந்த தகர முறம் விற்கிற இடத்துல பெட்டியெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க, தகர பெட்டி. அப்புறம் ஹோட்டலில் பெரிய பெரிய கடைகளில் ஏதாவது நிறைய சாமானை வைக்கணும் அப்படின்னா பெரிய ட்ரே மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அதெல்லாம் அந்த கடையில் ஆர்டர் கொடுத்துருக்காங்க போல், அவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட நான் கேட்டேன், இந்த மாதிரி இடியாப்ப அச்சு மட்டும் வேணும், செஞ்சு தர முடியுமான்னு கேட்ட உடனே அவங்க சரி செஞ்சு தரேன்னு சொல்லி சொல்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. இங்கே பாருங்கள், இது நல்லா தான் இருக்குது. இதில் நான் இடியாப்பம் பிழிஞ்சோன்னே நல்லா சன்னமாக வந்துச்சு. பின்னாடி பக்கம் மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி இருக்குது சொரசொரப்பாக, மற்றபடி நல்லா இருக்குது. வாஷ் பண்ணுறதுக்கும் நல்லா தான் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.